evening இல் snacks க்கு வந்து உருளைக்கிழங்கு வச்சு சூப்பராட்டு பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு evening இல் snacks பண்ண போகிறாங்க உருளைக்கிழங்கு வச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். evening இல் டீ போடுற டயத்தில் இந்த snacks பண்ணிடலாங்க, அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க evening இல் snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். snacks பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. பெரிய உருளைக்கிழங்காட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தோலை வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தோல் இருக்கக்கூடாதுங்க, நல்லா சீவி எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இது வந்து கருக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கணுங்க. தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. அதனால் ஒரு மிக்சிங் பவுலில் தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் ஆட் பண்ணியாச்சு. மிச்சம் இருக்க கிழங்கையும் நம்ம தோலை சீவிட்டு தண்ணியில் போட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுக்கணுங்க. உருளைக்கிழங்கு வந்து நம்ம மூணு பீஸாகவும் கட் பண்ணலாம், ரெண்டு பீஸாகவும் கட் பண்ணலாம். ரெண்டு பீஸாக கட் பண்ணாக்கே கொஞ்சம் திண்ணமாக இருக்கும். மூணு பீஸாக கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நைஸாக இருக்குங்க. ரெண்டு பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கேன். கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நம்ம சின்னதாட்ட இடத்துல கட் பண்ணிடலாம். இந்த சைஸில் வேணுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரே மாதிரி பண்ணி கொடுக்காம டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. தண்ணியில் போட்டுக்கலாம். உடனே நம்ம கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுருவோங்க. இதை வந்து மூணு பீஸாக கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு போண்டா பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். அதனால் உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. கட் பண்ணி எடுத்து வச்சு தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து விடணுங்க. ரெண்டு மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அதில் இருக்க மாவுலாம் போயிடணும். இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கணுங்க தண்ணி வந்து. இது ஒரு கடாயில் நம்ம தண்ணி ஊற்றி அவிய போட்டுக்கிடலாம். ஒரு முக்கால் வேக்காடு அவியணும். எழுபத்தஞ்சி பர்சன்ட் அவிய விட்டுக்கோங்க. ரொம்ப குழஞ்சிடக்கூடாது.
முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு உப்பு போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிற நேரத்தில் நம்ம இதுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சாச்சு. இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மூணு வரமிளகா, ஒரு அஞ்சு பல் பூண்டுங்க. இது வந்து குறை குறை திரித்து எடுத்துக்கிடணும். நெட்டு நெட்டாக திரித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. திரித்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து மிளகாங்க, ரெண்டு மிளகாய் எடுத்துருக்கேன். காரத்துக்கு தகுந்துட்டு எடுத்துக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம், அப்புறமா வெங்காயங்க ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதையும் பல்சில் போட்டு ஒரு ஓட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நெட்டு நெட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி அகலமான பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. மேலே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாட்டா மைதா மாவு, அது இல்லாட்டி அரிசி மாவுங்க. மூணில் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி தூற்றி எல்லா இடமும் பெரட்டி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரை பண்ணுவோம் பாருங்க, அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கணுங்க. மாவை தூற்றி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் கடலை மாவுங்க, மெஷரிங் கப்பால் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. அரிசி மாவுங்க ஒரு அரை பவுல் எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இதை கையை கொண்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. அப்புறம் மட்டும் மிளகா, மல்லித்தழை, வெங்காயம் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கிறதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தான் அப்புறம் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா வெங்காயத்தில் வந்து தண்ணி நிறைய இருக்கும். அதனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கரெக்டாக இருக்கணுங்க. நம்ம உருளைக்கிழங்கு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து போட போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். மிக்சிங் பவுலில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதையும் விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா அடித்து பிசைஞ்சிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதுங்க. இனிமேல் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இதுதான் கரெக்டான பதங்க. அந்த அளவுக்கு பதத்தில் நம்ம கரைச்சி எடுத்துக்கணுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட் கூட்டுக்கலாம். உடனே போடக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு போடுங்க, நல்லா crispy யாக கிடைக்கும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் வந்து நம்ம கொஞ்சோண்டு சோடா, இல்லைன்னா பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன், இல்லைன்னா நிறைய இருந்ததுன்னா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் மாவுக்கு தகுந்தபடி போட்டிருக்கேன் கால் டீஸ்பூன். அந்த மாதிரி நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு போட்டு பெரட்டி எடுத்துக்கணுங்க. உருளைக்கிழங்கு ஒரு பீஸை போட்டு இந்த மாதிரி மேலேயும் அடி பக்கத்துலேயும் கோரி நம்ம இப்படி போட்டோம்னா சூப்பராக கிடைக்குங்க டேஸ்ட்டு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுடணுங்க. ஒன்று ஒன்றாட்டு நம்ம முக்கி போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காய உடனே அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் வெந்து வரும். உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சு தான் போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரமாட்டு வெந்துடும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடணும். அப்படியே சுட சுட சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு கிளாஸ் டீயோட வச்சு சாப்பிடும்போது. இது தேங்காய் சட்னி வேணால் வச்சுக்கிடலாம், இல்லை சாஸில் முக்கி சாப்பிட்லாம், சும்மாவே நம்ம சாப்பிட்லாங்க. மிளகாலாம் போட்டு நம்ம அரைச்சதுனால மசாலா அரைச்சி ஊற்றிருக்கோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது ஒரு கடாய் போட்டு எடுத்துக்கலாம். ஒன் சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி திருப்பி அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்படின்னா ஒன்று போல் வேகும். மேலே இருக்க மசாலா நமக்கு நல்லா வேகணுங்க. நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறது நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராட்டு evening இல் snacks ரெடிங்க. இவ்வளோ crispy யாக இருக்குது பாருங்கள். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். நான் evening இல் snacks உக்கு தான் பண்ணியிருக்கேன். ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்றதுக்கு.
பார்க்கல எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது snacks recipe தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுறேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க.
உருளைக்கிழங்கு வச்சு evening ல snacks பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.